வணக்கம். Tamilnadu rain weather news. Tamilnadu rain weather news சேனலை பார்ப்பதுக்கு முன்னாடி சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வங்கக்கடலில் புதிய காற்றழுத்த தாழ்நிலை உருவாகியுள்ளது. தெற்கந்தமான் அதை ஒட்டியுள்ள தென்கிழக்கு பகுதியில் வங்கக்கடலில் புதிய காற்றழுத்த தாழ்நிலை உருவாகியுள்ளது. இந்த காற்றழுத்த தாழ்வு நிலையானது அடுத்த 24 மணி நேரத்துக்கு வலுவடைந்து ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக மாறக்கூடும். அதாவது இப்போ லோ ப்ரெஷரில் இருக்குது, அதுக்கப்புறம் வெல் மார்க்டு லோ ப்ரெஷர்னு சொல்லுவோம். அதாவது காற்றழுத்த தாழ்வு அடுத்த கட்ட ஸ்டேஜ் அதை அடையும் வெல் மார்க்டு லோ ப்ரெஷர், அதாவது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி. இந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியானது முதலில் மேற்கு நோக்கி நகர்ந்து பின்பு வடமேற்கு நோக்கி இலங்கையை நோக்கி வரக்கூடும். தமிழகத்தை பொறுத்தவரை இந்த காற்றழுத்த தாழ்வுநிலை மழை வாய்ப்பு தற்போதைக்கு பொறுத்தவரை சரியாக கணிக்க முடியவில்லை. காரணம், மேற்கிந்திய இடையூறு, அதாவது வட இந்தியாவில் மேற்கிந்திய வெஸ்டர்ன் டிஸ்டர்பன்ஸ் சொல்லுவோம். மேற்கிந்திய இடையூறு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். மேற்கிந்திய இடையூறு வருவதன் காரணமாக இந்த காற்றழுத்த தாழ்வு சில கணினி சார்ந்த கணிப்புகள் நம்ம அருகே வந்து அது தற்போது அது அதாவது வடமேற்கு திசையில் எடுத்து பின்பு வடக்கு திசையில் எடுத்து அது ஆந்திரா மற்றும் அதை ஒட்டியுள்ள பகுதியில் போகுமாய் காமிக்குது. சில கணினி சார்ந்த காண்பிகள் வந்து இந்த வெஸ்டர்ன் டிஸ்டர்பன்ஸ் அந்த அளவுக்கு கொண்டு வரலை. ஸோ வந்து அது மேற்கு நோக்கி நகர்ந்து இலங்கை நோக்கி வர மாதிரி காமிக்குது. அதாவது இதோட துல்லியமான பாதை வந்து நாளை தான் தெரியும். ஏன்னா இப்போ தான் தென்கிழக்கு, அதாவது தென்சீன கடல்லேருந்து தென்கிழக்கு வங்கக்கடலில் தெரியுதா உங்களுக்கு, இந்த இடத்துல அந்த சுழற்சி இருக்குது. இது இன்னும் சற்று நகரும் பொழுது தான் இந்த வெஸ்டர்ன் டிஸ்டர்பன்ஸ் எவ்வளோ இடையூறாக இருக்குது, ஒருவேளை இது வீக்காக இருக்கும் பட்சத்தில் இது மேற்கு நோக்கியே நகருதா, இல்லை வடமேற்கு திசையை எடுத்து அதுக்கப்புறம் வட தமிழ்நாடு நோக்கி நகர்ந்து அதுக்கப்புறம் வெஸ்டர்ன் டிஸ்டர்பன்ஸ் வந்து அதை பாதையை மாற்றுதா, இல்லை ஒரு வேளை வந்து அந்த வெஸ்டர்ன் டிஸ்டர்பன்ஸ் அந்த அளவுக்கு இதுக்கு வந்து வீக்காக இருக்குது, வர லேட் ஆகுது அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம மேற்கு நோக்கி நகரும். ஸோ இது வந்து இப்போதைக்கு வெஸ்டர்ன் டிஸ்டர்பன்ஸ் தான் முடிவு எடுக்கணும். இன்னொன்று என்னென்னா, இது வந்து புயலாக மாறதுக்கு வாய்ப்பு 1% கூட இல்லை. காரணம் வந்து குளிரலை வந்து அதிகமாக இருக்குது. ரெண்டாவது நம்ம டிசம்பர் மாதத்துல பொறுத்தளவு பார்த்தா மான்சூன் உங்களுக்கு ஓரளவு பார்த்தீங்கன்னா தேர்ட் வீக் ஆயிடுச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக மான்சூன் வந்து அப்படியே பேக் ஆக ஆரம்பிச்சிடும் பொதுவாகவே. ஏன்னா வந்து ஐடிசி ஜோன் சொல்லி இந்தியன் டிராபிக்கல் கவரேஜ் அது கிட்ட ஈக்குவேட்டர் கிட்ட உங்களுக்கு வந்து நிலநடுக்கோட்டு இந்த பண்ணுறதுல தான் உங்களுக்கு இந்த இடத்துல தான் வெப்பம் அதிகமாக இருக்கும். இந்த இடம்லாம் குளிரலை இருக்கிறதுனால இந்த வட இந்தியா வங்கக்கடல் ஃபுல்லாகவே குளிரலை அதிகமாக இருக்கும். ஸோ டெம்பரேச்சர் எஸ்எஸ்டி இருக்குது, அதனால் மேற்கொண்டு தீவிரமடைய முடியாது. ஒரு சாதாரண சர்க்குலேஷன் அதிகபட்சம் ஒரு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி, அதுக்கு மேலே போகாத, இல்லைன்னா லோ ப்ரெஷர் அப்படியே போனாலும் நம்ம கிட்ட வந்து வீக்காகி லோ ப்ரெஷர் லெவலில் தான் இருக்கும். ஸோ ஒன்று ரெண்டு ட்ராக் இருக்குது. ஒன்று மேற்கு நோக்கி கன்னியாகுமரி வழியாக போகும், அப்படி இல்லைன்னா அந்த டெல்டா ஒட்டி வந்து வட தமிழ்நாடு ஒட்டி வந்து அது வலுவிழக்கும். இந்த ரெண்டு ட்ராக் இருக்குது இப்போதைக்கு சூழ்நிலையில். தொடர்ந்து இணைந்திருங்கள். மழை வாய்ப்பை பொறுத்த வரைக்கும் இது இலங்கை கிட்ட வந்தாலே மழை தொடங்கிடும் பொதுவாகவே. இந்த மாடல் பார்த்தாலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த வெஸ்டர்ன் டிஸ்டர்பன்ஸ் கொஞ்சம் தாக்கம் இருக்கிறதுனால பாருங்கள், அது பெண்டு பண்ணி தெரியுது உங்களுக்கு அந்த சுழற்சி எங்கிட்டு போகுதுன்னு பாருங்கள். ஒவ்வொரு கணினி சார்ந்த கணிப்புகளும் ஒவ்வொரு மாடலை காமிக்குது. ஸோ அமெரிக்கன் மாடல், ஐரோப்பிய மாடல், ஐரோப்பிய மாடலை பொறுத்த வரைக்கும் நம்ம வட தமிழ்நாடு ஒட்டி வரும், அதாவது வட இலங்கை ஒட்டி வர மாதிரி காமிக்குது. சில மாடல் வந்து வெஸ்டர்ன் டிஸ்டர்பன்ஸ் பேஸ் பண்ணி உங்களுக்கு வந்து வெஸ்டர்ன் தெரியுது, இங்கே இருக்கா வெஸ்டர்ன் டிஸ்டர்பன்ஸு. ஸோ இந்த இடத்துல பாருங்கள் உங்களுக்கு அந்த சுழற்சி பாருங்கள், இங்கே ஒரு காற்று பாருங்கள்.
உங்களுக்கு தெரியுதா, உங்களுக்கு காற்று குவியுதா? ஸோ அதை நோக்கி இது போயிடும் சிஸ்டம் அப்படிங்கிற சில மாடல்ஸ் காமிக்குது. ஆனால் வந்து எது எப்படியோ நமக்கு இன்று மாலை அல்லது நாளை வந்து ஓரளவு துல்லியமாக தெரிஞ்சிடும். ரெண்டாவது ஃபாஸ்டஸ்ட் மூவ்மெண்ட்டாக தான் இருக்குது சிஸ்டம், ஸ்பீடாக தான் மூவ் ஆகுது, ரொம்ப ஸ்லோவாலாம் இல்லை. அதனால் ஸ்பீடாக மூவ் ஆகுது. லேட்டானால் கண்டிப்பாக வெஸ்டர்ன் டிஸ்டர்பன்ஸில் மாட்டிக்கிறோம். கொஞ்சம் ஸ்பீடாக வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அது மேற்கு நோக்கி வந்துடும். வட தமிழ்நாடோ தென் தமிழ்நாடோ ஏதோ ஒரு பகுதியில் கண்டிப்பாக மழையை கொடுத்துணும். அது போகிற பாதையில் பாதை இன்னும் துல்லியமாக இது பண்ண முடியல. இலங்கையை நோக்கி வருவது மட்டும் அது உறுதி. அது வட இலங்கை சென்ட்ரல் இலங்கை ஒட்டி கண்டிப்பாக வரும். அதுக்கடுத்ததுக்கு பாதைக்கு வந்து ஏகப்பட்ட சேஞ்சஸ் இருக்குது. தொடர்ந்து இணைந்திருங்கள். மழை வாய்ப்பை பொறுத்தவரைக்கும் டிசம்பர் 17ஆம் தேதியிலிருந்து மழை படிப்படியாக தொடங்கும். கடலோர பகுதிகளில் ஒரு சில இடங்களில் கனமழை இருக்கும், சில இடங்களில் மிக கனமழை இருக்கும். அதாவது கடலோர பகுதி, நான் சொல்கிறது வடகடலோர பகுதி, அதாவது சென்னை முதல் தூத்துக்குடி வரைக்கும் ஏற்பட்ட அந்த கடலோர பகுதி. உள் மாவட்டங்கள் அந்தளவுக்கு இது பயன் கொடுக்குமா அப்படிங்கிறத வரக்கூடிய அந்த மணி நேரங்களில் நாட்களில் நான் சொல்கிறேன். ஸோ இப்போ தான் இதன் கணிப்பு இப்போ தான் ஓரளவு நமக்கு ஒரு துல்லியமாக ஓரளவுக்கு தெரிய வருது. இருந்தாலும் அடுத்த 24 மணி நேரத்திற்கு துல்லியமாக பாதையை நம்ம தெரிவிச்சிடலாம். ஓரளவு ஃபாஸ்டஸ்ட் மூவ்மெண்ட்டுனால சிஸ்டம் துல்லியமாக தெரிவிச்சிருவோம். சரிங்களா? நன்றி, வணக்கம். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மாலை மற்றொரு நாள்கள் சந்திப்போம்.